என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு அப்பொல்லோ. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு வசனங்கள் வரை. அப்பொல்லோ அப்பொல்லோ இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான். அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அலெக்சாந்திரியா பட்டணத்து அப்பொல்லோ சாதுரியவான், வேத வல்லுனன், ஆவியில் அனலுள்ளவன், கர்த்தருக்கடுத்த காரியங்களை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டிருந்தான். ஆனால் இவன் முதலில் யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை மட்டும் அறிந்தவனாய் இருந்தான். மக்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று யோவான் கூறி ஞானஸ்நானம் கொடுத்து வந்தான். கிறிஸ்து அவருடைய சிலுவை மரணத்தால் நம் ஆக்கினையை தானே சுமந்து தீர்த்தார். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதை விசுவாசித்து அதன் பின் ஞானஸ்நானம் எடுப்பதை குறித்து அப்பொல்லோ அறியாதிருந்திருக்க வேண்டும். எபேசு பட்டணத்திலே இவர் உபதேசத்தை கேட்ட ஆக்கில்லா பிரிஸ்கில்லா தம்பதியினர் இவரை அழைத்து கொண்டு போய் தேவனுடைய ரட்சிப்பின் திட்டத்தை அதிக திட்டமாய் விவரித்து சொன்னார்கள். அகாயா நாட்டு விசுவாசிகள் அப்பொல்லோவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கின்றனர். அங்கே இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு யூதர்களுடனே தர்க்கம் பண்ணி சத்தியத்தை நிறுவியதால் அப்பொல்லோ விசுவாசிகளின் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாயிருந்தான். ஏறக்குறைய பவுலுக்கு நிகராக ஊழியம் செய்ததால் பவுலும் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும் வாக்குவாதம் செய்வது தவறு என்று கூறுகிறார். ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார் என்று ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
அப்பொல்லோவை தனக்கு இணையாக கௌரவித்து எழுதுகிறார். எந்த ஊழியக்காரராய் இருந்தாலும் குறைகள் இருப்பின் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா போன்று பக்குவமாய் அவற்றை நீக்க முயல வேண்டும். ஊழியனும் தன் குறையை ஒத்துக்கொண்டு திருந்திவிட வேண்டும். ஊழியர்களிடத்தில் குறைகளே இருக்காது. இருந்தாலும் கூறக்கூடாது என்பதை அப்பொல்லோ சம்பவம் உடைத்து போட்டிருக்கிறது. ஊழியர்களிடத்திலே ஆவியின் எளிமை வேண்டும். சத்தியத்தை சரியாக அறிந்து ஏற்றுக்கொள்ளும் ஆர்வமும் ஞானமும் கூட வேண்டும். அப்பொல்லோ போன்ற சொற் சாதுரியர்களும் திருமறை வல்லுநர்களும் சத்தியத்தை உபதேசிக்க முன்வர வேண்டும். குற்றம் இருப்பின் திருத்தும் மனப்பக்குவமும் வேண்டும். ஊழியத்திற்கு உயர்வான திறமைகளும் வேண்டும், மிகுந்த மனத்தாழ்மையும் வேண்டும். ஊழியர்களுக்கு உயர்வான திறமைகளும் வேண்டும், மிகுந்த மனத்தாழ்மையும் வேண்டும். திருமறை அறிவும் ஆவியின் அனலும் அப்பல்லோவிடமுண்டு. ஆனாலும் குறைகள் உண்டென்று உணர்த்த தாழ்மையாய் ஏற்று கொண்டான். திருமறை அறிவும் ஆவியின் அனலும் அப்பல்லோவிடமுண்டு. ஆனாலும் குறைகள் உண்டென்று உணர்த்த தாழ்மையாய் ஏற்றுக்கொண்டான். ஜபம். தேவனே, அப்பல்லோ போன்ற சாதுரியமிக்க ஊழியர்களை தந்து நாங்கள் விசுவாசத்தில் வளர உதவி செய்யும். ஆமேன்.